உங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் நம்ம கம்பெனியோட அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆக போறீங்க. அது யாருன்னு கெஸ் பண்ண முடியுதா?
சார், யாருக்கா இருந்தா என்ன சார், டிசர்வ்டான ஆளு கிடைச்சா ஓகே தான் சார்.
இந்த விஷயத்த உங்களுக்கு கூப்பிட்டு தனியாக சொல்லலாம் தான் பார்த்தேன். பட் உங்க ரெண்டு பேரோட கேரக்டர் எனக்கு நல்லா தெரியும். அதனால ரெண்டு பேரையும் ஒன்றா உட்கார வச்சு சொன்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைச்சேன்.
சார், கௌசல்யா கிடைச்சாலும் ஹாப்பி தான் சார்.
கங்க்ராட்ஸ் நவீன், இன்னைக்கு தான் நம்ம கம்பெனியோட புது assistant manager.
Thank you sir.
Congratulation Naveen.
Thanks.
Wait பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்கு.
சார், என்னாச்சு சார்?
நவீன், இந்த டிரால ஒரு 2 லட்ச ரூபா பணம் வச்சிருந்தேன், அது எங்க போச்சுன்னே தெரியல நவீன்.
சார், என்ன சார் சொல்றீங்க?
ஆமா கௌசல்யா, எங்க தான் வச்சிருந்தேன், அந்த பணம் எங்க போயிருக்கும்?
ஒரு நிமிஷம் சார். சார், இதை பாருங்க சார்.
என்ன நவீன் இது?
சார், 1 வீக்கா சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலைன்னு சொன்னீங்களே சார், அப்பத்துலேருந்து இவரோட நடவடிக்கையெல்லாம் கவனிச்சுட்டு தான் சார் இருக்கேன். ஒன்றும் சரியில்லை. பார்த்தா மார்னிங் இந்த பணத்தை எடுத்து பேக்ல வைக்கிறாரு, அதை நான் பார்த்துட்டேன் சார். அதை நான்
சார் பொய் சொல்கிறா சார்.
நிறுத்துங்க நவீன். போஸ்டிங்காக கௌசல்யா அவங்க பேக்கை திறந்து இந்த பணத்தை உள்ள வச்சிட்டாங்கன்னு சொல்ல போறீங்க, அதானே? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. ஆனா நான் சொல்றேன் கௌசல்யா, ஏன் இப்படி பண்ணீங்க?
சார்
சிசிடிவி கேமரா சரியாகி 2 நாள் ஆச்சு. நான் தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல வேணாம், ட்ரால பணத்தை வச்சா என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். காலையில நீங்க என்ன பண்ணீங்கிறதையும் பார்த்தேன். இப்படின்னா பண்றது உங்களுக்கு வெக்கமா இல்ல? கௌசல்யா, உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு. இந்தாங்க, பிரிங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் கௌசல்யான்னு போட்டிருக்கா. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் இவ்வளவு நல்லா பண்ணிட்டு கேரக்டர் வைஸ் இப்படி தோத்து போயிட்டீங்களே. சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலன்னு சொன்னது, பணத்தை டிரால வச்சது எல்லாமே என் பிளான் தான்.
சார், ஏன் அப்படி பண்ணீங்க?
நம்ம கம்பெனிக்கு அசிஸ்டன்ட் மேனேஜரா வர போறவங்களுக்கு திறமையை தாண்டி நேர்மையாகவும் இருக்கும்னு நினைச்சேன். அதுக்கு தான் நான் இப்படி ஒரு டெஸ்ட் வச்சேன். மேடம் மாட்டிக்கிட்டாங்க.
சார் என்னை மன்னிச்சிருங்க சார்.
உங்களுக்கு வெக்கமா இல்லை? பர்ஃபார்மன்ஸ் வைஸ் என்ன நீங்க இவரோட ஒரு படி மேலே இருக்கலாம். ஆனா கேரக்டர் வைஸ் லைஃப்ல எப்பவுமே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒருத்தனை அழிச்சிட்டு மேலே வரணும்னு நினைச்சோம், நம்ம தான் அழிஞ்சு போவோம். லைஃப்ல திறமையை தாண்டி நேர்மையும் நல்ல எண்ணமும் இருக்கணும். புரியுதா? Get lost.